Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து வெளிநாடு சென்றிருந்த நிலையில வந்து யார் அடுத்து பொறுப்பு தலைவராவது யாராச்சும் நியமிப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நேரத்தில் எச்.ராஜா அவர்கள் அவர் உட்பட ஒரு 5 பேர் சேர்ந்து 6 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ எச்.ராஜா அவர்களுக்கு இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒன்றும் இல்லை. அவங்க அண்ணாமலை இருந்து திட்டிகிட்டு இருக்கிற இடத்துல அதுக்கு ஈக்குவலாக ராஜாவும் திட்டுவார் நல்லா. ஸோ உடனே அவருடைய தலைமையில் தான் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்குது. அதனால் அவங்க சும்மா ஒரு அரசியலை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது பாஜகவிற்கு மக்கள் ஆதரவு அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவங்க ஒரு கொள்கைவாத அரசியலை தான் பேசி ஆகணும். அவங்க பேசக்கூடிய அந்த கொள்கைவாதம் தமிழ்நாட்டில் எடுபடாது, அவ்வளோதான். அது அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எந்த மலையாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் முக்கியம். அவங்க போட்டிருக்காங்க, வேற ஒரு தலைவரை நியமிக்காமல் அண்ணாமலைக்கு மரியாதை கொடுத்து அவர் திரும்ப வர வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பொறுப்பு ஒரு குழு அமைச்சு அதுக்கிட்ட கொடுக்குறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த லண்டன் பயணம்ங்கிறதே வந்து தள்ளி தள்ளி போனதை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அறிவிப்புங்கிறது வந்து எப்பயோ ஒரு 2 மாதங்கள் கிட்டத்தட்ட முன்னாடியே வந்துடுச்சு. அந்த நிலையில இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம், அதுக்கு பேரலாக இவர் வந்து லண்டன் பயணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளா இருக்கு. ஏன் இப்படி தள்ளி போடுறீங்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
இல்லை, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதில் என்னென்னவோ காரணங்கள் இருக்கலாம், அரசியல் காரணங்கள் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. போய் படிச்சுட்டு வந்துட்டு அரசியலில் ஈடுபட்டு பெரிய ஆளாக வருது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சும்மா ரொம்ப நகைச்சுவையான ஒரு விடயம். ஒரு அரசியலை அண்ணா சொல்வார், மக்களிடம் செல், அவரிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களுக்காக நின்று போராடு, அதான் அரசியல் அண்ணா. இவங்க மக்களிடையே வரவே இல்லையே, மக்களுடைய கோரிக்கையை பற்றி ஏற்கவே இல்லையே, மக்களுடைய சுக துக்கங்கள் என்னன்னு இவங்களுக்கு தெரியாது, மக்கள் துயரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவுனது இல்லையே. இப்படியாப்பட்ட ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ எந்த நாட்டில் போய் படிச்சுட்டு வந்தா என்ன போச்சு? இப்போ அண்ணாமலை என்ன ஒன்றும் படிக்காதவரா என்ன? படித்தவர் தான், டிகிரி ஹோல்டர் தான், எல்லாம் தான், ஐபிஎஸ் தான். அரசியல் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு என்ன, வெறும் வாய்ச்சவடாலும் குற்றச்சாட்டு மட்டுமே அரசியல் ஆகிடுமா? மக்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் டெல்லியில் இருக்கீங்க, உங்களுடைய மந்திரி இருக்கார் எல் முருகன், அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்னது அப்படி சொல்லிக்கிறது ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லைல்ல. அப்புறம் உங்களுக்கு எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் வளருவீங்க? எனவே இவர் ஆக்ஸ்போர்டு போட்டோம், இல்லை ஹார்வர்டுக்கு போட்டோம், எங்கே வேணாலும் போட்டோம். ஆனால் இதனாலலாம் எந்த விதமான மாற்றத்தையும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏற்படுத்த முடியாது, முடியவே முடியாது.
இப்போ இவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு படிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சென்றிருந்தாலும் இப்போ கட்சிக்குள்ளே வந்து கூட யாருமே வந்து அவருக்கு குரல் கொடுத்ததா இல்லை ஒரு வாழ்த்து தெரிவிச்சதா கூட சரி போய் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னதாவோ இல்லை வழி அனுப்ப கூட யாருமே போலங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது அவர் போகிறத உள்ளபடியே பெருசாக கொண்டாடுவாங்கன்னா எதிர்பார்த்துருக்கலாம். அவருக்கு கட்சிக்குள்ளே ஒரு எதிர்ப்பு இருக்குது, அல்ல அதிருப்தி இருக்குது அப்படின்றதனுடைய வெளிப்பாடை அதை எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த 6 பேர் கொண்ட குழுவில் கூட பெண்கள் யாருமே இடம் பெறவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. பாஜகவினர் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுது.
பாஜக என்னைக்குமே அது மனுஸ்மிருதி அவங்களுடைய புனித நூல், வேதங்கள்லாம் கிடையாது, பகவத்கீதையெல்லாம் கிடையாது, மனுஸ்மிருதி தான் அவங்களுக்கு. சாதியவாதத்தை, ஆணாதிக்கத்தை, பிராமண மேலாதிக்கத்தை வற்புறுத்தக்கூடிய மனுஸ்மிருதி தான் அவங்களுக்கு புனித நூல். எனவே அவங்க பெண்களுக்கு கொடுக்குறாங்களா கொடுக்கலையா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. ஏன்னா அவங்களாம் அதில் எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அரசியல் அப்படின்றது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வழிமுறை, அவ்வளவுதான். எப்படி அந்த அரசியல் அந்த ஆதிக்கம் எப்படி இருக்கணும், அது பிராமண அடிப்படையிலான சமூக அமைப்பு தான் அவங்களுடைய அரசியல் தீர்வு. ஸோ அதில் பெண்களுக்கெல்லாம் இடம்லாம் எதுவுமே கிடையாது. மகிழா அமைப்புலாம் சொல்லுவாங்க. குஷ்பு இருந்தாங்களே, ஏன் விட்டுட்டு வெளில வந்தாங்க? இங்கேருந்து விஜயதரணி போனாங்களே, என்ன கிடைச்சது?
உங்க கூட பொறுப்பு வேணும்னு கூட வாய் விட்டே கூட கேட்டுட்டாங்க.
கேட்டுட்டாங்க, அவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த கட்சிக்கு நீ போயிட்ட அப்படின்னம்னா நீ ஒன்றுமில்லாதவனா ஆகிடுவ. நீ பெரிய அளவில் போயிட்டு கார்பரேட்டினுடைய துணை உனக்கு இருந்துச்சு அப்படின்னம்னா நீ எந்த பதவிக்கு வேணாலும் வரலாம், அது வேற கதை. மற்றபடி கட்சியில் நான் உழைச்சேன், நான் ரொம்ப நாள் இருந்தேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க சிலரை வச்சு முன்னாடி நிறுத்தி ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெற பார்ப்பாங்க. அது நடக்கலைன்னொன்னே அவரை தூக்கிட்டு வேற ஒருத்தரை போடுவாங்க. நாட்டு மக்களுக்கு எந்த மாநில மக்களுக்கும் இவங்க எதையுமே செஞ்சதில்லை. 7க்கு 7 இப்போ கூட டெல்லியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. டெல்லி மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? அங்கே இருக்கிற அந்த மாநில அரசு செய்யறதை கூட தடுக்கிறாங்க இவங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் பிஜேபி, இதான் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து நான் வெளிநாடு போயிருந்தாலும் என்னோட இதயம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு போயிருந்தாரு. ஆனால் இந்த லிஸ்ட்ல இப்போ பெண்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது இருந்தாலும் இப்போ சீனியர் ஜூனியர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து அவர் சமயம் பேசும்பொழுது இப்போதான் வந்து அது லைட்டாக ஃபயர் ஆச்சு, அதுக்குள்ளே இப்போ அவர் கிளம்பிட்டாருங்கிறதான் பார்க்குறோம். இந்த நேரத்தில் ஒரு சீனியருக்கே மீண்டும் இந்த தலைமை பொறுப்பு அப்படின்றது வந்து
இல்லைங்க, அந்த கட்சி அமித்ஷா, மோடி, அந்த தலைமை அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து. இதெல்லாம் நம்ம ஒன்றும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. யார் வந்தாலும் நிலைமை இதுதான். நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்காது, அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும், அவ்வளவுதான். இது வந்துட்டு தேங்காய் உடைப்பானான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு அதை பொறுக்கி திங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு வறுமை கூட்டம் மாதிரி அவங்க மாநிலங்களையும் மக்களை எதிர்பார்க்குறாங்க. அது சரியல்ல, அந்த பார்வை சரியில்லை. இதையே உணராத ஒரு கூட்டம் தான் பாஜகவுக்கு வந்துட்டு ஆதரவாக இருக்குது. ஒரு மாநில அரசு அதற்குரிய உரிமை அதற்கு கொடுக்க வேண்டியது தரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை பெற்ற ஒரு நாட்டில் ஒரு கொள்கை திணிப்பு செய்யக்கூடிய இந்த ஆட்சிக்கிட்ட இருந்துட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்?
இப்போ பாஜகவில் வந்து ஒரு பெண் நிர்வாகிகளுக்கு இல்லை தலைவர்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இந்த குழுவுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து வாழ்த்துலாம் தெரிவிக்கிறாங்க, நான் வரவேற்கிறேன்லாம் சொல்றாங்க.
இல்லை அதெல்லாம் ஏமாத்திடுவாங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, பிஜேபியினுடைய தலைவியாக வந்துட்டு யாராவது ஒரு பெண்ணை போட்டுருவாங்க. கேட்டால் நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க.
அதிகாரம் அளித்தல்ன்றது அப்படி கிடையாது. கட்சியினுடைய ஒவ்வொரு மட்டத்திலும், ஆட்சி அதிகாரத்தில் ஒவ்வொரு மட்டத்திலையும் பெண்களுக்கு இடம் இருக்கணும். அதுதான் 33% இட ஒதுக்கீடு. ஆனால் சென்சஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. சென்சார் நடைமுறைப்படுத்துறதுக்கு பிற்பாடு தான் அதை பண்ண முடியும். எங்கே அது பண்ண போகிறாங்க? இவங்க பண்ண மாட்டாங்க. இதுதான் பாஜகவுடைய ஏமாற்று வேலைன்னு நான் சொல்கிறேன்.
ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை அதை பற்றிலாம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நம்ம அமல்படுத்தலை, இல்லை அவங்க கொடுக்குற இந்த PM Sri திட்டத்தெல்லாம் வந்து சேரலை அப்படிங்கிறதுல அதெல்லாம் சேரணும். அப்போதான் வந்து தமிழக மக்கள் மாணவர்கள் வந்து உலகம் அறிய செய்வாங்க செல்வாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்லாம் சொல்கிறாங்க.
தமிழிசைக்கு வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, பிஜேபியில் இருக்கிறதுனால அவங்க எதை வேணாலும் பேசுவாங்க. அவங்க அப்பா குமரி அனந்தன் கிட்ட போயிட்டு கேட்டால் தெரியும், மும்மொழி கொள்கை தேவையா இல்லையான்றது அவர் விளக்குவார். அவங்க அப்பார்கிட்ட அவங்க பேசினா போதும், வெளியிலலாம் பேச வேணாம். 3 மொழி எதுக்குப்பா, தேவைதானப்பா, நல்லதானப்பா அப்படின்ட்டு அவங்க அப்பாரை விட்டு பேச சொல்லுங்க பாப்போம். குமரி அனந்தன் பெரிய தலைவர் அவர், பேச சொல்லுங்க பாப்போம். எந்த இடத்துல இந்த புதிய அவங்க கொடுத்துருக்க தேச கல்விக் கொள்கைன்றது மக்களினுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்றத அவங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். 5வது படித்த மாணவனுக்கு வந்துட்டு பொது தேர்வு நடத்துவீங்களா? 8வதுல பொது தேர்வு, 11வதுல பொது தேர்வு, அதுக்கப்புறம் 4 வருஷத்துக்கு ஒரு படிப்பு, அதுக்கப்புறம் அந்த தேர்னதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. என்னது இதெல்லாம்? ஸோ அவங்க ஒரு வடிகட்டுற ஒரு கல்வி திட்டத்தை வச்சுக்கிட்டு அதை இந்த மாநிலம் நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? உங்கள் வீட்டில் போய் கேட்டு பாருங்க, யாராவது 5வது படிக்கிற பிள்ளைக்கு பொது தேர்வு அப்படின்னம்னா ஏற்றுக்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க. நிறைய பேர் ஃபெயில் ஆகிறவன் தூக்கு, படிக்க வரவனை ஒழிச்சு கட்டு, அதுதான் மோடியினுடைய திட்டம். அதே மாதிரி கல்விக்கூடங்கள், கல்விக்காக இவங்க எவ்வளோ ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எஜுகேஷனுக்காக எவ்வளோ இவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க? இவங்க சொல்லக்கூடிய திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18-19% இவங்க ஒதுக்கணும் குறைஞ்சபட்சம். அதுக்கெல்லாம் இவங்களுடைய பட்ஜெட்டில் பணமே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க? அந்த கல்வியை தூக்கி ப்ரைவேட் கிட்ட கொடுத்துரு, ஆரம்ப பள்ளிக்கூடம் தூக்கி ப்ரைவேட் கிட்ட கொடுத்துரு, ப்ரைவேட் அப்போ ஃபீஸ் வாங்காத இலவச கல்வியை கொடுப்பானா அவன்? அப்போ இலவச கல்வி இல்லாத கட்டண கல்வி யாரால கற்க முடியும்? ஸோ ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு அந்த கல்வி கதவை மூடுவதற்கான ஒரு திட்டம் தான் அந்த தேச கல்விக் கொள்கைன்ற ஒரு திட்டம். இதை மாநில அரசுகள் ஏற்காது. மக்களுக்காக நிற்கக்கூடிய எந்த மாநில அரசும் ஏற்காது. அதுதான் தமிழ்நாடு அதை எதிர்க்குது, அவ்வளோதான்.
ஆனால் இந்த திட்டத்தை அறிவிக்கும் பொழுது வந்து மாநில அரசுகள் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஏதோ அரசியல் பண்ணுறாங்கங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
யாருங்க எந்த மாநில அரசுங்க சொன்னா?
கையெழுத்து மட்டும்தான் போட மாட்டேங்கிறாங்க, அப்போ வந்து ஓகே சொன்ன.
எங்க எங்களை போன்றவர்களே அந்த 480 பக்கம் இப்போ வந்திருக்கிறது 80% 80 பக்கம் வெளியீடு தான் அது. அந்த தேச கல்விக் கொள்கைன்னு கஸ்தூரிரங்கன் வெளியிட்ட போது 480 பக்கத்தையும் படிச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். அவனுடைய யோக்கியதை என்னன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களெல்லாம் கல்வியை மேம்படுத்த முடியாது. அதுவும் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு எப்போவோ அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் முன்னாடி போச்சு, கெர்ரு அதில் முன்னாடி நிற்கிது.
நீங்கள் ஒன்றும் சப்போர்ட் பண்ண தேவையில்லை. ஆனால் கல்வியை பரவலாக கொண்டு செல்லக்கூடிய அவசியம் இருக்குது. இந்த ஊரக பகுதிகளில், மலை பிரதேசங்களில் அங்கெல்லாம் கல்விக்கூடத்தை கட்டணும், கல்விக்கூடத்துக்கான சாலை போடணும், அங்கே போக்குவரத்து வசதி ஏற்படுத்தணும், இவ்வளவும் பண்ணணும். அதுக்குத்தான் இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற இந்த திட்டம் SSA. இன்னொன்று வந்துட்டு சிக்ஷா சமிதின்னு இன்னொன்று வரும், இன்னொரு ஒன்று இருக்குது. அதனுடைய அபியான் அது என்னென்னா, கல்வியை வந்துட்டு எல்லா இடத்துக்கும் எல்லா ஆரம்ப கல்வியை வந்துட்டு அனைவருக்கும் கொடுக்கறது அப்படின்ற ஒரு திட்டத்தோட அது ஒரு திட்டம் இருக்குது. திட்டங்கள்லாம் சரியாக இருக்குது. ஆனால் நடைமுறைப்படுத்தும் போது ஹிந்தி கற்றுக்கோ, நான் சொல்கிற திட்டத்தை ஏற்றுக்கோன்றாங்க. அது ஏற்புடையதல்ல.
இப்போ சமீபத்தில் கல்வித்துறை அமைச்சர் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஒன்றிய அரசு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குது, இந்த மாதிரியான திட்டங்களை வந்து நீங்கள் கொடுத்தாதான், அனுமதிச்சாதான் வந்து ஒத்துக்கிட்டாதான் வந்து உங்களுக்கான நிதியை வந்து நாங்கள் ஒதுக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாரு. ஒன்றிய அரசு கூடிய இந்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசு எப்படி இருக்கு?
இல்லை, இந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கெல்லாம் கான்ஸ்டிடியூஷனில் இடமே கிடையாதுங்க. அதுன்னு இவங்க அழுத்தம் கொடுக்கறது, உடனே முடிஞ்சு போகிறது, அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ என்ன செய்யணும், இவங்க என்ன செய்யணும், நீ உன்னோட அதிகாரம் என்ன, இவங்களோட அதிகாரம் என்ன, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யாருடைய பணம் யார் தூக்கி கொடுக்கறது? இந்த மாநிலத்துக்கிட்ட இருந்து அதிகபட்ச வருவாய் எடுத்துக்கிட்டு இந்த மாநிலத்துக்கு தர வேண்டிய பணத்தை நான் தரமாட்டேன்னு கண்டிஷன் போடக்கூடியது இது கோர்ட்டுக்கு போக போகுது. அப்போ தெரியும் கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்றது. ஒரு மாநில அரசுக்கு கல்வி தொடர்பான முடிவெடுக்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்கு. எந்த மாநிலம் ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறது இருமொழி கொள்கை, அவ்வளவுதான். அதற்கு மேலே படிச்சுக்கிறியா அது உன்னோட தனிப்பட்ட இஷ்டம். நீ தணிகாச்சலம் ரோட்டில் இருக்க இந்திய பிரச்சார சபாவை படிக்கிறியோ இல்லை வேற எங்கே போய் படிக்கிறியோ அது உன் இஷ்டம், அதுக்கு தடையே கிடையாது. ஆனால் அரசு கல்விக்கூடங்கள், அரசு நிதி உதவி பெறக்கூடிய கல்விக்கூடங்களில் இதுதான் ரெண்டு இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை தான், மாற்றமே கிடையாது.
இப்போ முதல்வர் அவர்கள் வந்து இந்த அமெரிக்க பயணம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து நீங்க முதலீடு இழுக்க போன மாதிரி தெரியல, ஏதோ சுற்றுலா போன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம்.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அதாவது ஒரு அரசியலை யார்த்தாரும் பேசணும் அப்படின்னோம்னா அவங்க நேர்த்தியாக பேசணும். இந்த ரோட்டில் பேசுகிற மாதிரி புறம்போக்குத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம கேள்வி பதில் எடுத்துகிட்டு பேச முடியாது. இவர் போகிறாரு, 17 நாள் பயணம். அதில் வந்துட்டு இவர் சுற்றுலா போக போகிறாருன்னா அவருக்கு 72 வயசாச்சு, புரியுதுங்களா? எத்தனையோ முறை பயணம்லாம் போயிட்டு வந்துட்டாரு. போயிட்டு திரும்பி வரும்போது நான் இவ்வளோ முதலீடை கொண்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்ல போகிறாரு. அப்போ நீங்கள் அதன் மீது கேள்வி எழுப்புங்க, அதுக்கு பதில் சொல்லலாம். மற்றபடி இந்த பிஜேபிக்காரன் பேசுகிறது, அப்புறம் அந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிமுக பேசுறது எல்லாம் நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது, அவ்வளோதான் விட்டுறேன்.
இப்போ கடந்த காலங்கள்லேயே வந்து இப்போ பாஜக மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து மதம் ரீதியாக வைக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த நிலையில இப்போ ஒரு பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவரே வந்து இப்போ தேர்தலுக்கெல்லாம் பார்த்து பயப்படுறாராங்கிற அளவுக்கு வராரு, மன்னிப்பு கேட்குறாரு. இந்த போக்கு நம்ம எப்படி சார் பார்க்க?
நான் அது என்ன அப்படின்னம்னா, கடந்த தேர்தலை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சன பார்வையை விட ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு கிடைச்ச தோல்வி ஏன் பெரிதாக பேசப்படுதுன்னா, அவங்களுடைய மதவாத அரசியலுக்கு வேறாக இருந்த இடம், விருட்சமாக வளர்ந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். ஸோ அந்த உத்தரப்பிரதேசத்திலே இவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அந்த தோல்வி ஏற்பட்டது வந்துட்டு அது என்னது, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அமித்ஷா தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை அதுக்கு காரணமாக அவர் பலிகடாக பார்க்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, நீங்கள் போட்ட வேட்பாளர்னால தான் இந்த தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு அவர் அப்படி திருப்புறாரு. உண்மை என்னன்னா, பாஜக RSS முன்னெடுக்கக்கூடிய மதவாத அரசியலை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். இது அந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். பாஜகவிற்கு ஆதரவளித்து வந்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், சமுதாய மக்கள், அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ் பாரதிய ஜனதாவை கைவிட்டுட்டாங்க. அவங்க அப்படியே இந்தாண்ட சமாஜ்வாடி காங்கிரஸ் அந்த கூட்டணிக்கு ஆதரவாக போயிட்டாங்க. கடைசியில் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தான் நிரூபிக்குது. இது வரைக்கும் பாஜக கடந்த தேர்தலை பற்றி வாங்கினதை விட 10% ஓட்டு அதை இழந்திருக்குது. அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சி அதுவும் 10% ஓட்டு இழந்திருக்கு. அதை தாண்டி அது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணிக்கு 20% வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் இவங்க இன்னும் ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருப்பாங்க உத்தரப்பிரதேசத்தில். வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ராஷ்டிரிய லோக்தள் கட்சியோட ஒரு கூட்டணி வச்சாங்க, சௌத்ரி சரண் சிங்கோடைய கட்சி. அதனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் கடுமையான ஒரு தோல்வி அவங்க சந்திச்சிருப்பாங்க. 60-65 இடம் போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு அந்த தோல்வி ஏற்பட்டிருக்கும். அதை அவங்க வந்துட்டு சரி கட்டிட்டாங்க ஒரு கூட்டணியை வச்சு. இதுதான் உண்மை. இப்போ பாஜகவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் இல்லை, முன்னாடி 25க்கு 25 இடம் ஜெயிச்சாங்க எங்கே, ராஜஸ்தானில். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே காங்கிரஸ் 10 இடங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்குது. 28க்கு 28 28க்கு 26 ஜெயிச்சாங்க கர்நாடகாவில் போன முறை. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே 10 இடங்களை வந்துட்டு மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. மராட்டியத்தில் 48ல் 41 ஜெயிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 17 தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருக்குது. இப்படி தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆகிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, அவங்களுடைய தோல்வி வந்துட்டு மதவாதத்திற்கு விழுந்த பெரிய அடி அப்படின்றத அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை அவங்க காட்டிக்கல. ஏன்னா அதை விட்டு அவங்களுக்கு ஐடியாலஜி இல்லை. ஸோ இதுதான் அவங்களுடைய திணறலுக்கான காரணம். இப்போ இதுக்கப்புறம் எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்பாங்க? ஸோ RSS என்ன நினைக்குது, மோடியை தலைமையிலேருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணணும், மக்கள் ஒன்றை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்குது. ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ ஓட்டு என்றாங்க வாரணாசியில் 11 மணி வரைக்கும் என் பின்னாடி இருந்தார் மோடி. அங்கேருந்து மக்களுக்கு எதுவும் செய்யலை. மாற அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் இவர் பறிச்சார்.
இதெல்லாம் இங்கே இருக்க ஊடகங்கள் செய்யலை, பிபிசி அதை எடுத்து சொன்னான். எவ்வளோ போட்மேனுக்கு வந்துட்டு வேலை இல்லாத போச்சு, அந்த கைத்தறி நெசவாளர்கள் எவ்வளோ பேர் வேலை இல்லாத போனாங்க, கடகண்ணியை எவ்வளோ பேர் இழந்தாங்க அப்படின்றதெல்லாம் அவங்க எடுத்து அந்த விவரங்களை எடுத்து சொன்னாங்க. ஸோ இதான் மோடியினுடைய உள்ளபடியே பார்த்தோம்னா அவர் தோத்துட்டாரு, ஜெயிச்சிட்டாருன்னு வெளில சொல்கிறாங்க, சொல்லிட்டு போட்டோம். அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, அடிப்படையிலேயே மோடி ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 10 ஆண்டு காலத்தில் எந்த மாநிலத்தில் இந்துக்கள் நல்லா இருக்கிறாங்கன்றது சொல்லுங்க. வேலை வாய்ப்பு கிடைச்சது, வருவாய் பெருகுச்சு அப்படின்னு சொல்லுங்க. 10 ஆண்டு காலத்துக்கு மேலே இருந்திருக்கீங்க மராட்டியத்தில், குஜராத்தில், ராஜஸ்தானில், ராஜஸ்தானை கூட விட்டுருங்க, காங்கிரஸ் இருக்குது, ஹரியானாவில், இமாச்சல பிரதேசத்தில், உத்தரகாண்டில், மத்திய உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், மத்திய பிரதேசத்தில் சொல்லுங்க பார்ப்போம். அங்கே தான் இந்துக்கள் மிகப்பெரிய. அதனால தான் இவங்களை விட்டு எஸ்சி எஸ்டி இல்லாத ஓபிசி இவங்களை விட்டு தள்ளி போனாங்க. அதுதான் மெயினான ரீசன். அப்போது பாஜகவினுடைய இந்த தோல்வியை வந்துட்டு நம்ம வேற விதமாக நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னோம்னா, மோடி அவர் சொன்னதுக்கெல்லாம் ஏற்பட்ட தோல்வி அப்படின்னோம்னா, மோடியினுடைய பேச்சு, அவருடைய வாக்குறுதிகளுக்கு எந்த அவரும் சொன்னார், this is Modi's guarantee அப்படின்னு, அப்படியே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, முழுமையாக ரிஜெக்ட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டிலாம் எப்படியாச்சும் ஒரு 10 இடங்களை ஜெயிக்கணும்னு அவங்க ரொம்ப பெரிய முயற்சியெல்லாம் பண்ணாங்க. கொண்டாந்து கோடிக்கணக்கில் கொட்டினாங்க. இங்கே ஒரு தலைவரை உருவாக்கணுன்றதுக்காக கோடிக்கணக்கில் எடுத்து வந்து கொட்டினாங்க. எதுவும் நடக்கலை. என்ன காரணம்? மக்களுக்கு எதுவும் நீங்கள் செய்யலை. மக்கள் ஒரு பெரிய இடரில் நிற்கும் போது நீங்கள் உதவலை, அவ்வளோதான்.
சரி சார், என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி சார்.